காத்திட
தென்னிலங்காத்த சிறுமியை காத்திட
ஈஸ்வரி தேவியை காப்பாமே.
ஈஸ்வரி தேவியே காப்பாமே.
சுற்றி வருவதை பாருங்கடி,
சுற்றி வருவதை பாருங்கடி,
சுடர் சுழன்று வருவதை பாருங்கடி.
சுடர் சுற்றி வருவதை பாருங்கடி.
ஆடும் சுடலைய சுற்றிய நாங்களும்
ஆடும் சுடலையும் சுற்றிய நாங்களும்
பாடி வருவதை பாருங்கடி.
பாடி வருவதை பாருங்கடி.
சுழன்று வருவதை பாருங்கடி,
சுழன்று வருவதை பாருங்கடி.
கும்பம் தவழ்ந்து வருவதை பாருங்கடி.
கும்பந்தாழ்ந்து வளர்வதை பாருங்கடி.
பவனி வருகின்ற கும்பத்தை காத்திட
பவனி வருகின்ற கும்பத்தை காத்திட
பரவேசம் வருவதை பாருங்கடி.
பரமேசம் வருவதை பாருங்கடி.
முன்னால் சுடலையை பாருங்கடி,
முன்னால் சுடலைய பாருங்கடி.
அதன் பின்னாலே முண்டனும் காவலடி.
அதன் பின்னாலே முன்னானும் காவலடி.
ஆடுங்கனியானை சுற்று சுடலையும்
ஆடுங்கனி யானை சுற்றி சுடலையும்
ஓடி வருவதை பாருங்கடி.
ஓடி வருவதை பாருங்கடி.
அன்னைய பத்திர காளியம்மா,
அன்னைய பத்திர காளியம்மா,
ஆலையில் துவைந்தவன் தங்கையம்மா.
அலையும் தந்தவள் தங்கையம்மா.
முப்புற கோட்டை எரித்தது போலங்கே
முப்புற கோட்டை எரித்தது போலங்க
முன்னின்று காத்திட வேண்டும் அம்மா.
முன்னின்று காத்திட வேண்டும் அம்மா.
மலையாளம் கண்டவன் மாசுடலை,
மலையாளம் கண்டவன் மாசுடலை,
சுடர் தண்ணிலே வந்தவன் மாசுடலை.
சுட தண்ணிலே வந்தவன் மாசுடலை.
துள்ளும் சுடலையின் அருளும் கிடைத்திட
சொல்லு சுடலையின் அருளும் கிடைத்திட
பகவதி தேவியை காத்திடமா.
பகவதி தேவியை காத்திடமா.
வாரானே வாரானே மாசுடலை,
வாரணே வாரணே மாசுடலை,
வாழந்தி வாரானே மாசுடலை.
வளைந்து வாரணே மாசுடலை.
ஒரு கையில் பந்தமும் ஒரு கையில் தடியுடன்
ஒரு கையில் பந்தம் ஒரு கையில் தடியுடன்
ஓடியே வருகின்ற மாசுடலை.
ஓடியே வருகின்ற மாசுடலை.
பூசையை கண்ட சுடலை மாடன்
பூசையை கண்ட சுடலை மாடன்
ரத்தம் குடிக்கவே துடிக்கின்ற மாசுடலை.
ரத்தம் குடிக்க வைத்திருக்கின்ற மாசுடலை.
பயந்து மூளைத்திடும் கிராய்களை கண்டதும்
பயந்து மொழித்திடும் கிளைகளை கண்டதும்
எழும்பியே வருகின்ற மாசுடலை.
கிளம்பியே வருகின்ற மாசுடலை.
பூவல் மனம் பெறும் நாரை போலே
பூவல்லானம் பெரு நாரை போலே
நாங்கள் புகழ்ந்து வருகிறோம் உன் கதையை.
நாங்கள் போந்து வருகிறோம் உங்கதையே.
தேவியும் நீயுமாய் ஒன்றாக சேர்ந்து
தேவியும் நீயும் ஒன்றாக சேர்ந்து
முன்னின்று காத்திட வேண்டும் அம்மா.
முன்னின்று காத்திட வேண்டும் அம்மா.
சின்ன சின்ன இல பின்னி பின்னி வரும்
சின்ன சின்ன எலி பின்னி பின்னி வரும்
சித்திரைகை தடி சேலையடி.
சித்திரகை தடி சேலை எடி.
நம்ம தென்னாட்டில் என்னாலும்
நாங்கள் தென்னாட்டில் என்னாலும்
கொண்டாடும் வேலையடி.
கொண்டாடும் வேலையடி.
தயலையத்தன தானா,
தயலைய தன்னை தானா,
தயலையத்தன தானா,
தயலைய தன்னை தானா,
தயலையத்தன தானா.
தயலைய தன்னை தானா.
போதித்த மக்களை ஆரென்று சொல்வானி பெண்மையிலே ஒரு
ஆரென்று சொல்வானே பெண்மையிலே ஒரு நாட்டு மங்கை பொன் பெண்ணரத்தே.
மேடையிலே சிலை ரூபத்திலே
மேடையிலே சில ரூபத்திலே.
காண்பதனோ சொல்கிளியே.
காண்பதனோ சொற்கிளியே.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
பக்தரை காத்திடும் தேவிதானே புவி.
பக்தரை காத்திடும் தேவிதானே புவி.
மாந்தரை வாழ்த்திடும் அம்மையவள்.
மாந்தரை காத்திடும் நம்மையவள்.
நம் ஊரினிலே ரோட்டோரத்திலே.
நம் ஊரினிலே ரோட்டோரத்திலே.
பள்ளி கொண்ட தெய்வமாச்சே.
பள்ளி கொண்ட தெய்வமாச்சே.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
காக்கின்ற தெய்வமாம் ஈஸ்வரியால்.
காக்கிற தெய்வமேஸ்வரியால்.
நடுக்காட்டிலே வாழ்கின்ற காரணமே.
நடுநாட்டிலே வாழ்கின்ற காரணமே.
சொல்லடியே பெண்மையிலே.
சொல்லடியே பெண்மையிலே.
பொற்கொடியே புரிந்திட சொல்.
பொற்கொடியே புரிந்திட சொல்.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா. கொஞ்சம் குனிஞ்சடிங்க.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா. எல்லாரும் ஒரு போல குனிங்க.
தயலயத்தன தானா.
வந்துதடி புத்தி கண்மணியே உந்தன்
அந்த தடைப்பத்தை கண்மணியே உந்தன்
அன்பு மிகுந்த கருத்தொழிலாய்
அன்பு மிகுந்த கருத்தொழிலாய்.
இருவருமாய் சேர்ந்து ஒன்றாய்
இருவருமாய் சேர்ந்து ஒன்றாய்.
காலம் மட்டும் கை தொழுவோம்.
காலம் மட்டும் கைதொழுவோம்.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
தயலையத்தன தானா.
தயலயத்தன தானா.
சோதித்த மக்களை சோதித்திடாமலே வேளையிலே
ஒரு காத்து வருகிற வேளையிலே.
காத்து வருகிற காளி அம்மைக்கு கனகமணி மாலை வீசுங்கடி.
ஆலேலங்குமே ஆலேலம் ஆலேலங்குமே ஆலேலம் ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
கத்தரி படர்வதை பாருங்கடி, கத்தரி சுற்றி படர்வதை பாருங்கடி.
கத்திரி சுற்றி படர்வதை பாருங்களே.
காத்து வருகிற காளி அம்மைக்கு கண்கள் சுழல்வதை பாருங்கடி.
ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
சூறை படர்வதை பாருங்கடி, சூறை சுற்றி படர்வதை பாருங்கடி.
சுற்றி சுற்றி படர்வதை பாருங்களே.
சுற்றி வருகிற சுடலை சாமிக்கு சொல்லு வரிசையை பாருங்கடி.
ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
முந்திரி படர்வதை பாருங்கடி, முந்திரி முந்தி படர்வதை பாருங்கடி.
முந்திரி முந்தி படர்வதை பாருங்கடி.
முந்தி படர்கிற முண்டன் சாமிக்கு முன்கோபம் வருவதை பாருங்கடி.
ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
பாவை படர்வதை பாருங்கடி, பாவை பற்றி படர்வதை பாருங்கடி.
பாவை பற்றி படர்வதை பாருங்கடி.
பற்றி படர்கிற பார்வதி அம்மைக்கு புல்லாக்கு அழகினை பாருங்கடி.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா பத்திரகாளி.
பத்திரகாளி.
உச்சியில் விழுந்த சடை அம்மா பத்திரகாளி. ஏ உச்சினி மாகாளி.
ஏ உச்சி மாகாளி.
ஏ உத்தாண்ட மந்தேவி.
ஏ உத்தாண்டமன் தேவி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
நீ தரையில் வந்து வேரூன்றி அம்மா பத்திரகாளி.
நீ தரையில் வந்து வேரூன்றி அம்மா பத்திரகாளி.
கிழக்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
கிழக்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உத்தாண்ட மந்தேவி.
ஏ முத்தாண்டமன் தேவி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
நீ மேல்கடலும் நீராட அம்மா பத்திரகாளி.
நீ மேற்கடலும் நீராட அம்மா பத்திரகாளி.
மேற்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
மேற்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உத்தாண்ட மந்தேவி.
ஏ முத்தாண்டமன் தேவி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
நீ மேல்கடலும் நீராடி அம்மா பத்திரகாளி.
நீ மேற்கடலும் நீராடி அம்மா பத்திரகாளி.
வடக்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
வடக்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உத்தாண்ட மந்தேவி.
ஏ உத்தாண்டமன் தேவி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
நீ வடகடலும் நீராடி அம்மா பத்திரகாளி.
நீ வடகடலும் நீராடி அம்மா பத்திரகாளி.
தெற்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
தெற்கே விழுந்த சடை அம்மா பத்திரகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உச்சினி மாகாளி.
ஏ உத்தாண்ட மந்தேவி.
ஏ உத்தாண்டமன் தேவி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்திய கல்யாணி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
ஏ நித்தம் பூஜைக்காரி.
நீ தென்கடலும் நீரா.